இவர் வந்து குரு சந்திரன் சேர்க்கை இருக்கு. இந்த மாதிரி குரு சந்திரன் சேர்க்கை இருந்தா அவங்க பிறந்த ஊர்ல, பாரம்பரிய ஊர்ல அவங்க வாழக்கூடிய அமைப்பு இல்லை. சார், இவர் பிறக்கிறது ஒரு ஊர், வாழ்றது ஒரு ஊர். ஒன்னாம் பாவத்தை ராகு தொடர்பு கொள்றார். 1, 5, 9ஆம் பாவத்தை பிரதானமா ராகு தொடர்பு கொள்கிறார். சரிங்களா? அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு பிறந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு வந்து பொருளாதாரங்கள் ரீதியா வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு அவருக்கு ஜாதகத்து ரீதியா இருக்கு. அடுத்தது செவ்வாய் வர்றதுனால ரொம்ப ஆளுமையாகவும் ரொம்ப உடல் மற்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆணாதிக்கம் உள்ள ஒரு நபராக இந்த ஜாதகர் செயல்படுகிறார். அடுத்தது லக்னாதிபதி சுக்கிரன் தன்னுடைய பாவத்திற்கு 8ஆம் பாவத்தில் போய் அமருகிறார். சோ இந்த அமைப்பு அவருக்கு ஒரு விதமான பலவீனமான அமைப்பு தான். லக்னாதிபதி தன் பாவத்திற்கு 8இல் அமர்வது ஒரு வகையான பலவீனமான அமைப்பு. அப்ப குரு வந்து 8இல் இருக்கிற சந்திரனை தொடர்பு கொள்கிறார். ராகு வந்து லக்கணத்தை தொடர்பு கொள்கிறார். அவர் நிக்கிற நட்சத்திரம் வந்து ஆறுக்குடையவனுடைய 3 ஆறுக்குடையவனுடைய நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த மூணாம் பாவத்தினுடைய தாக்கத்தை ராகுக்கு தரும். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா லக்கணாதிபதியான சுக்கிரன் 8ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்கிறார். அப்ப இந்த ஜாதகருடைய உடல் ஆரோக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, லக்கணத்தோட ராகு தொடர்பு கொள்வதும், குரு 8ஆம் அதிபதியோட 8வது வீட்டில் இருக்கிற சந்திரனை தொடர்பு கொள்வதும், சுக்கிரனும் லக்கணாதிபதியான சுக்கிரனும் 8ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்வதால இங்க வந்து 1, 8 அதிபதியாக இருந்தாலும் அவர் பாவத்துல 8 இருக்கிறதுனால 8ஆம் பாவ வேலையை அவர் நிச்சயமாக செஞ்சு தீர வேண்டிய நிலை இருக்கு இங்க லக்னாதிபதி. அப்ப உடல் இங்க பாதிப்பான நிலையை தரக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்திற்கு. இப்ப என்ன ஆகுதுன்னா, என்ன திசை நடக்குதுன்னு நம்ம பாக்குறோம். 2008ல இருந்து 2027 வரைக்கும் 6வது வீட்டிலிருந்து திசை நடக்குது. அப்ப ஏற்கனவே லக்னாதிபதி 8ல் இருக்கிற போது 6வது வீட்டை திசை நடந்தா அது கண்டிப்பா நோயை கிரியேட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. 6வது வீடு நோயை உருவாக்கும், 8வது வீடு வலிமையான நோயாக மாற்றிவிடும். அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரு? அந்த சனி பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார், 15 டிகிரி. அப்ப 8 குடைவனோட நட்சத்திரத்தில் 6வது வீட்டில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு 4, 6, 8 வேலை செய்வதால், 4 எப்படி வேலை செய்யுது? 4ஆம் இடம் அஞ்சாவது வீடு ராகுக்கு போயிருது, நாலாவது வீடு சனிக்கு வருது, ஆறாவது வீட்டுல இருக்கிறாரு, நட்சத்திரம் எட்டாவது வீடு. அப்போ 4, 6, 8 தொடர்பு சனி திசைக்கு வருகிறது. அவர் தொடர்பு கொள்ளக்கூடிய கோள் கேது. அப்போ 4, 6, 8 கேது சம்பந்தப்பட்டால் இங்கு கேன்சர் போன்ற பெரிய வியாதிகளுக்கு உட்படக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு இந்த திசையில் வரும். சோ அந்த திசையில எப்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு புத்தி, எப்பவுமே கேன்சர் வந்து ராகு புத்தி, செவ்வாய் புத்தி, இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல அதுக்கான வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஆக்சுவலா வந்து இப்ப இவருடைய ஜாதக பிரகாரம் 2021ல பிளட் கேன்சர் ஃபார்ம் ஆகி இப்போ கடந்த மாதம், அதாவது ஜனவரி மாதத்துல இவர் வந்து இறந்துட்டார். சனி கோச்சார சனி ராகுவை தொடும் பொழுதும், கோச்சார குருவை கேது தொடர்பு கொள்ளும் போதும், கோச்சார குரு கேதுவை குரு தொடர்பு கொள்ளும் போதும் இந்த ஜாதகர் மரணம் அடைந்த ஜாதகம். மரணத்துக்கு வந்து திசை 4, 6, 8 தொடர்பு கொள்றது மட்டும் இல்லாம பாதகத்தில் இருக்கிற கேதுவுடைய தொடர்பு கொள்றதுனால இந்த ஜாதகருக்கு மரணத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு வந்துருச்சு.